மாட்டிக்கினாரு ஒருத்தர், அவரை காப்பாற்றணும் கத்தரு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பாடுற லெவலுக்கு நம்ம சத்யா அவர்கள் ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காப்புல. ஸோ அந்த சத்யா அவர்களை பிடிச்சி வெளு வெளுன்னு வெளுக்க போகிறாரு நம்மளோட விஜேஎஸ். ஸோ அதை தாண்டி சௌந்தர்யா அவர்களுக்கு இந்த உண்மை தெரிஞ்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்க அமைதியாக இருக்க போகிறதில்ல. ஸோ அப்படி என்ன சத்யா பண்ணிட்டாரு, ஜெப்ரி அவர்களுக்கு எல்லோ கார்டு கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு நெட்டிசன்ஸ் எல்லாம் பயங்கரமாக வலியுறுத்திட்டு இருக்காங்க. ஸோ அவர் என்ன பண்ணார் அப்படிங்கிறத பற்றிலாம் இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோக்கு அட்லீஸ்ட் ஒரு 1000 லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக் போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இன்றைய வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம், சத்யா அவர்கள் எப்படி சிக்கினார் என்பதுதான். சத்யா அவர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, உட்காந்து நல்லா சாப்பிட்ருக்காப்புல. லஞ்சு சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த பிளேட்டை வந்து ஒழுங்காக வாஷ் பண்ணவே கிடையாது, ஒழுங்காக இல்லை வாஷே பண்ண கிடையாது. ஸோ இதை வந்து சௌந்தர்யா அவர்கள் வந்து வன்மையாக வந்து கண்டிச்சாங்க. யார் இதை வந்து எடுத்தது, யார் வந்து இதை சாப்பிட்டது, யார் வந்து இதை வந்து வாஷ் பண்ணாமல் வச்சது அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டையும் போய் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. நேற்றுக்கு நைட்லேருந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க. காமெடியாக கேட்டாங்க, சீரியஸாக கேட்டாங்க, ஏன் கேமாக கூட வந்து கேட்டாங்க. எப்படி கேட்டுமே யாருமே வாயை திறக்கல. எனக்கு தெரியாது, உனக்கு தெரியாது, இப்படி அப்படின்னு மட்டும் தான் சொல்லிட்டு இருந்தாங்களே தவிர யாருமே வந்து இதுக்கு வந்து சொல்யூஷன் வந்து நான் தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கவே இல்லை. கடைசியாக இப்போ தான் வந்து ப்ரூவன் ஆகிருக்கு. அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சத்யா அவர்கள் தான். ஸோ சத்யா அவர்கள் நல்லா பிளேட் நிறைய சாப்பாடை போட்டு சாப்பிட்டுட்டு கடைசியாக வந்து அதை வாஷ் பண்ணாமங்களே வந்து பார்த்திங்கன்னா வச்சிருக்காப்புல. ஸோ அது இருக்கிறதுலே மிகப்பெரிய ஒரு பேட் ஹாபிட் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இதுக்கு தான் வந்து நம்ம தீபக் அவர்கள் வந்து எல்லாத்துலேயும் ஒரு டிசிப்ளின் அப்படிங்கிறத வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்தினா ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸும் சேர்ந்துக்கிட்டு அப்படிலாம் பண்ண முடியாது, இது ஒன்றும் உங்கள் வீடு கிடையாது, இது வந்து எங்கள் வீடு அப்படின்னு சொல்லிட்டு நியாயம் பேசுகிறாங்க. ஸோ இப்போது சத்யா அவர்கள் பண்ணியிருக்கிறது வந்து நிரூபணமாயிருக்கு. ஸோ இதனால் சௌந்தர்யா அவர்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா அவங்க சும்மா விட போகிறதில்ல. கண்டிப்பாக விஜேஎஸ் இது வீக்கெண்ட் டேஸில் வந்து கேட்க போகிறாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜெப்ரிக்கு வந்து எல்லோ கார்டு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க இல்லையா? ஏன் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு ராணுவ அவர்களுக்கும் அதே மாதிரி ரயான் அவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு சண்டை வந்து நடந்தது. கை கலப்பில் வந்து ரெண்டு பேருமே ஈடுபட்டாங்க. ஸோ இதனால் மிகப்பெரிய அளவுக்கு வந்து பேசும் பொருளாக இது வந்து மாறி இருக்கு. ஸோ இந்த விதத்தில் ரயான் அவர்களுக்கு ரெட் கார்டு கொடுக்கணும், இல்லைனா குறைஞ்சபட்சம் எல்லோ கார்டனா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நெட்டிசன்ஸ்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி ஜெப்ரி அவர்கள் வந்து ஒரு சமயத்தில் வந்து ராணுவ அவர்கள் ரொம்ப டைட்டாக வந்து பிடிச்சிருப்பாப்புல. ஸோ அந்த இடத்துல கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயம் தான். ஸோ இருந்தாலும் கூட வந்து ஜெப்ரி அவர்கள் வந்து டக்குன்னு மூஞ்சில் வந்து ஒரு பஞ்ச் வந்து கொடுத்துருப்பாப்புல ராணுவ அவர்களுக்கு. ஸோ ராணுவ அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி நில குழஞ்சி தான் வந்து போயிருப்பாப்புல. ஸோ அதனால் ஜெப்ரி அவர்கள் இவ்வளோ அட்டாக்கிங்காக வந்து கேம் ப்ளே பண்ணுறாரு. ஸோ அதனால் அவருக்கும் வந்து எல்லோ கார்டு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆட்கள் வந்து கேட்டுட்ருக்காங்க. அதெல்லாம் தாண்டி ஜெப்ரியை சப்போர்ட் பண்ணுறவங்களும் இருக்காங்க. The real winner வந்து ஜெப்ரி அவர்கள் தான், நல்லா கேம் ப்ளே பண்ணால் வேறு லெவலில் சுறுசுறுப்பாக இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டும் சில தரப்பினர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் சொல்லுங்கள், ஜெப்ரி அவர்களுக்கு வந்து எல்லோ கார்டு கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா? அதே மாதிரி சாப்பிட்டு வச்ச பிளேட்டை வந்து வாஷ் பண்ணாமல் போன சத்யா அவர்களுக்கு மரணாட்டி உழுணுமா விழக்கூடாதா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தவற சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.